ஹரே கிருஷ்ணா. தினமலர் ஆன்மீக நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். இந்த ISKCON அப்படின்னு சொல்லக்கூடிய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், அதுதான் ISKCON அப்படின்ற வார்த்தைக்குரிய அர்த்தம். International Society for Krishna Consciousness அப்படின்னு இருக்கக்கூடிய உலகளாவிய ஒரு மாபெரும் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபுபாதர் சுவாமிகளால் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து கௌடிய மத்வ சம்பிரதாயத்தில் வரக்கூடிய நான்கு சம்பிரதாயங்கள் இருக்கு. அந்த நான்கு சம்பிரதாயங்கள்ல அதெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட சம்பிரதாயங்கள். விஷ்ணு புராணத்துல அங்கீகரிக்கப்பட்ட சம்பிரதாயங்கள்னு நான்கு சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து லக்ஷ்மி தேவன் வரக்கூடிய ஸ்ரீ சம்பிரதாயம், அப்புறம் வந்து குமாரன் வரக்கூடிய குமார சம்பிரதாயம், பிரம்மதேவன் வரக்கூடிய பிரம்ம சம்பிரதாயம், நான்காவது சிவபெருமான் வரக்கூடிய சந்த சம்பிரதாயம். நான்கு சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த நான்கு சம்பிரதாயங்கள்ல பிரம்மதேவன் வரக்கூடிய கௌடிய மத்வ சம்பிரதாயத்தினுடைய ஒரு அங்கம் தான் இந்த கௌடிய மத்வ சம்பிரதாயம்னு சொல்லக்கூடிய அந்த நான்கு சம்பிரதாயங்களில் ஒன்று இந்த கௌடிய சம்பிரதாயம். இதில் தான் பகவான் கிருஷ்ணரே பக்தனாக மாறி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி சைத்தன்ய மகாபிரபுவாக தோன்றி எப்படி பக்தனாக வாழ வேண்டும், எப்படி பக்தனாக பக்தி செய்ய வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டினார் ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பெங்காலில். அதனாலதான் கௌடியம், கௌடியம்ன்ற வார்த்தை அந்த கௌடிய தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெங்காலிருந்து வருகின்றது. அந்த கௌடிய சம்பிரதாயத்தில் தோன்றிய சைத்தன்ய மகாபிரபுனுடைய பரம்பரையிலிருந்து கிருஷ்ணரிடமிருந்து முப்பத்தி இரண்டாவது சீடராக இருந்தவர் ஸ்ரீல பிரபுபாதர். நம்மளுடைய பகவத்கீதை உண்மை உருவில்ன்ற புஸ்தகத்துல அந்த குரு பரம்பரையுடைய முதலிருந்து கிருஷ்ணர்ன்றது எப்படி வந்தது, நாரதர் வியாசதேவர் எப்படி வந்தது அப்படின்ற முழு வர்ணனையும் இருக்கு. அதுல ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பண்றார், நம்ம நாட்டுல நம்மளுடைய சனாதன தர்மம்ன்றது வெறும் பாரத தேசத்திலேயே இருந்து விடக்கூடாது. இந்த கூற்று சனாதன தர்மம்ன்றது எல்லா நாடுகளிலும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலங்களிலும் பொருந்தக்கூடியது. அதை மேற்கத்திய கலாச்சாரத்தில் வாழக்கூடிய மிருகம் போல வாழக்கூடிய மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதில் அவர் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டார். தன்னுடைய வயதான காலத்தில் எழுபது வயதில் என்ன பண்றார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல ஒரு சரக்கு கப்பல்ல இங்கிருந்து அமெரிக்கா போறார் அவர். சரக்கு கப்பல்ல இன்னைக்கெல்லாம் போறதே ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துல எழுபது வயது காலத்துல இந்த சனாதன தர்மத்தினுடைய கூற்றுகளை, பகவத்கீதையினுடைய கூற்றுகளை மேற்கத்திய கலாச்சாரத்தில் வாழும் மக்களுக்கும் கொடுத்து அவர்களையும் முன்னேற்ற வேண்டும்ன்ற ஒரு உயரிய சிந்தனையில் அவர் போறார். அவர் போன அந்த நியூயார்க் நகரத்துல முதல் இரண்டு வருடங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்ப வந்து அங்க ஹிப்பி கல்ச்சர் அப்படின்ற கல்ச்சர் வா இருந்து கொண்டிருந்தது. ஹிப்பி கல்ச்சர் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் எதிர்ப்பு, கவர்மெண்ட்டுக்கு எதிராக எதிர்ப்பு, வீட்டுக்கு எதிராக எதிர்ப்பு, எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. செல்வந்தர்களுடைய வாழக்கூடிய ம பிள்ளைகள் எல்லாமே வெறும் வந்து போதையிலும் எல்லா விதமான பாவச்செயல்களிலும் வீட்டை விட்டு வெளியே வந்து மிருகங்கள் போல இனப்பெருக்கம் செய்வது, இனப்பெரு மிருகங்களைப் போல வந்து ஆண் பெண்ணுடைய இணக்கம் இருப்பது, இந்த மாதிரி வந்து எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்கள் இல்லாமல் மிருகங்கள் போல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலாச்சாரமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள். அப்ப அவங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அரசுக்கு மீது மிகப்பெரிய வெறுப்பு இருந்தது. ஏன்னா அந்த வியட்நாம் போர்ல வந்து மிகப்பெரிய தோல்வியை அமெரிக்கா சந்தித்ததினால் இளைஞர்களுக்கு வந்து அமெரிக்கனுடைய கவர்மெண்ட் மேலேயே ஒரு பக்குவமான எண்ணம் இல்லை. அந்த காலகட்டத்தில் இவர் அங்கே போறார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராமான்னு சொல்லக்கூடிய இந்த மகா மந்திரம் இது கலியுகத்துல நாம ஜபிக்க வேண்டிய, கலியுகத்துல பகவானினுடைய நாமங்கள் மூலியமா தான் பகவானை அடைய முடியும்ன்றது எல்லா சாஸ்திரங்களும் இருக்கு. அதுல நாம தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த நாமத்தை, இந்த நாமத்தின் மூலியமாகத்தான் கலியுகத்தில் பகவானை தியானிக்க முடியும், அடைய முடியும் அப்படின்றது நம்முடைய சாஸ்திரத்தினுடைய கூற்று. அதை நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு வந்து எல்லாருக்கும் எடுத்து சொல்லி, எப்பொழுது எப்பொழுதும் பகவானுடைய நாமங்களை சொல்லிக் கொண்டே இருந்தால் நாம் சுத்தம் அடைவோம், பகவானை நினைக்க முடியும், பகவானுடைய சேவையில் ஈடுபட முடியும் அப்படின்றதை எடுத்து காட்டினார். அதை ஸ்ரீல பிரபுபாதர் மேற்கத்திய நாட்டில் கொண்டு போய் சேர்த்து அங்கு வாழக்கூடிய மிருகம் போல வாழக்கூடிய ஹிப்பிகளையும் ஹாப்பிகளாக மாற்றினார். என்ன பண்ணார்? அவரும் சந்தோஷமாக இருக்கட்டும், அவர்களும் மனிதர்களாக மாறட்டும், அவர்களும் பக்தர்களாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளை அவருக்கும் சொல்லி அவர்கள் எல்லாரையும் இந்த மகாமந்திரத்தை ஜபிக்க வைத்து அவர்களை சுத்தப்படுத்தி அவர்களையும் பக்தனாக மாற்றி அவர்களையும் என்ன பண்ணார்னா ஒரு உயிர் நிலைக்கு எடுத்துக்கொண்டு வந்தார். அவர் வாழ்ந்த பன்னிரண்டு வருஷங்கள் அதுக்கப்புறம் நூற்றி எட்டு கோயில்களை உலகம் முழுக்க ஸ்தாபனம் செய்தார். அமெரிக்காவிலும் சரி, ஐரோப்பாவிலும் சரி, லண்டன்லேருந்து சரி, பிரான்ஸ்ல சரி, இட்டலி, அதே மாதிரி ஆப்பிரிக்கா நாடுகளில் டர்பன்ல மிகப்பெரிய கோயிலை கட்டிவிட்டு சென்றார். இந்தியாவிலும் சரி, அதே மாதிரி இங்கேயே பார்க்கலாம், ஆசியாவில் நிறைய இடங்கள்ல அன்றைக்கே வந்து ரஷ்யா, சைனா போன்ற கம்யூனிஸ்ட் நாடுகளில் வந்து உள்ளேயே போக முடியாது. அங்கேயும் வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினுடைய பணி மகிமையை மக்களுக்கு காட்டுவதற்காக அங்கேயும் சென்று அந்த மனிதர்களையே வந்து பக்தர்களாக மாற்றி காட்டினார் ஸ்ரீல பிரபுபாதர். இன்னைக்கு வந்து அவருடைய கருணையினால் மகாமந்திரத்தினுடைய மகிமை நூற்றி அறுபது நாடுகள் இருக்கு. நூற்றி அறுபது நாடுகள்ல வெறும் இந்தியர்கள் மட்டும் ஜெயிப்பதில்லை, அங்க இருக்க அங்க வாழ்ந்து அங்க பிறந்து அந்த மனிதர்களும் பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளை படித்து வாழ்க்கையை மாற்றிவிட்டு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும்ன்ற நமக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டுகின்றார். இன்னைக்கு பார்க்கலாம், நம்மளுடைய கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா போலந்து நாட்டில இருந்து ஒரு பையன் இருக்கான், ரஷ்யா நாட்டில இருந்து ஒரு சில பக்தர்கள் இருக்காங்க, உக்ரைன் நாட்டில இருந்து பக்தர்கள் இருக்காங்க, ஆப்பிரிக்கா நாட்டில இருந்து இருக்காங்க, பிற மதத்தவர் இருக்காங்க. எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா பகவத்கீதையினுடைய கோட்பாடுகளும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினுடைய மகிமையும் உணர்ந்து அதை ஜபித்து அவர்களுடைய வாழ்க்கையை தூய்மை செய்து மற்றவர்களுக்கும் அதை எடுத்துச் சொல்லி, நீங்க பார்க்கிறோம் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஊர் ஊராக தெரு தெருவாக வீதி வீதியாக சென்று பகவத்கீதையை மற்றவர்களுக்கும் கொடுத்து பகவத்கீதையினுடைய நாமங்களுடைய புண்ணியத்தையும் எடுத்துச் சொல்லி அவர்களையும் மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கொண்டே தான் இருக்கணும் நம்ம.
அது ஸ்ரீல பிரபுபாதருடைய மிக உயரிய எண்ணத்தின் காரணமாக இன்னைக்கு நாம் எல்லாரும், நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம் இஸ்கான்ல, உலகமே வாழ்வதற்கு ஒரு வீட்டை கட்டினார் ஸ்ரீல பிரபுபாதர். பாருங்களேன், நாமெல்லாம் ஒரு வீட்டை கட்டுறோம் நம்ம குடும்பம் வாழ்வதற்கு. நம்முடைய தலைவர்கள்லாம் ஒரு வீட்டை கட்டுகின்றார்கள் சமுதாயம் வாழ்வதற்கு. நாட்டினுடைய அரசர்கள் வீட்டை கட்டுகிறார்கள் நாட்டு மக்கள் வாழ்வதற்கு. ஸ்ரீல பிரபுபாதர் மட்டும்தான் உலகமே ஒரு வீட்டில் வாழ வேண்டும், அதுதான் உலகளாவிய சகோதரத்துவம், யூனிவர்சல் பிரதர்ஹுட்னு பேசிக் கொண்டிருக்கோம். ஐநா சபையில் பேசுகின்றோம், எல்லா மாநிலங்களிலும் பேசிக் கொண்டிருக்கோம். ஆனால் அதை எப்படி அடைவதுன்றது யாருக்குமே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல எப்படி இதை அடைய முடியும் அப்படின்றதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டி மற்றவர்களை மாற்றி எல்லா நாடுகளிலும் யாராக இருந்தாலும் சரி, அது பாகிஸ்தான்ல இருந்தாலும் சரி, சோமாலியால இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்கா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நம்மளை இணைக்கும் சக்தி கிருஷ்ணரே, நம்மளை இணைக்கும் சக்தி பகவத்கீதையே, நம்மளை இணைக்கும் சக்தி சனாதன தர்மமே அப்படின்றதை வாழ்க்கையின் மூலமாக, இந்த இயக்கத்தின் மூலமாக உலகத்துக்கே எடுத்து காட்டியிருக்கின்றார் ஸ்ரீல பிரபுபாதர். அவருக்கு நமது வந்தனங்களை தெரிவிப்போம். ஹரே கிருஷ்ணா.